நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கனவா மீன் பிடிச்சிட்டு வீடு வந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆமை ஒன்று உயிருக்கு போராடிட்டு இருந்துச்சு. அதை நம்ம இப்போ காப்பாற்ற போகிறோம் பாருங்கள். பொதுவாகவே ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுறதே கிடையாதுங்க. எப்போவுமே எங்களுக்கு ஆமையை நாங்கள் ஒரு ராசியாக தான் நினைப்போம். பொதுவாகவே நிறைய ஆமைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நிறைய இதில் மாட்டிட்டு சாகுது. இது வரைக்கும் நாங்களே கிட்டத்தட்ட ஒரு 100 ஆமைகள் கிட்ட காப்பாற்றி விட்டுருப்போம். பொதுவாகவே எங்கள் மீனவர்கள் எல்லாருமே அந்த ஆமைகளை வந்து தெய்வமாக தான் வணங்குவாங்க. அதுபோல் நாங்களும் அதை நினச்சி தான் இந்த ஆமைகள் எல்லாத்தையுமே காப்பாற்றி விட்டுறோம்.
ஹலோ, பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் கனவா மீன் பிடிக்க வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு வலையில வந்து ஆமை நல்லா மாட்டிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் அந்த ஆமையை போயிட்டு நாங்கள் எடுத்து விட போகிறோம். நீங்கள் எங்கள் வீடியோ பார்த்துட்டே இருங்க.
இந்த ஃபோனை கையில் போடுறா. கரெக்டாக நீ கிட்ட போய் வேணாம், கரெக்டாக நீ எப்படி அப்படியே சொரா வரானா பத்தியா? இருக்கிறா பையன்.
மிகப்பெரிய கவுரு, ரொம்ப அட்டை கவுரு ஒன்று அதை இருக்கு. வந்து நம்ம வந்து பத்து பேர் வந்து நம்ம
ரோப்பில
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இதாக இருக்குன்னா இது ரெக்கையில போன என்ன வாங்கிட்டு வந்தேன்.
கிட்ட போய் கிட்ட போய்.
நீங்க பார்த்தீங்கன்னா இதோட ரெக்கையில தான் எல்லாம் மாட்டிட்டு இருக்கேன்.
ஐ வரட்டா ஐயோ
அப்படியா?
சரியா போச்சு.
எடுத்த கஷ்டம் இதா.
தூக்கி வச்சு பெட்டி விட்டுலாண்டா, தள்ளு போய் விட்டுலாண்டா.
இது மட்டும் அரை, இது அரை.
கையில நல்லா சுத்தி இருக்குடா, இருங்க.
நல்லா சுத்தி நிக்குது. ஆமா.
அது நம்ம லூஸ் பண்ணி விடணும்டா நல்லா ஃப்ரீயா. நல்லா இருடா. என் கையை அந்த கை தூக்குடா. இந்த கை என்னடா கை, என்னடா கையை, என்னடா கையை தூக்குங்கடா. வெயிட்டா
கையை தூக்க முடியாதுடா. வேணாம் சார், வேணாம். பாய் கையில் நல்லா வா, அதான் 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 போடா.
தூக்குடா. இந்த ஒரு கையை தூக்குடா. அட போங்கடா பையலா.
இது கவர் படுத்து விடா, அந்த கவர் தூக்குடா.
ரெக்க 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 தூக்கு. இந்த கவர் தூக்கு. அந்த கவர் தூக்குடா.
கேமரா பார்த்து வீடியோ பார்த்து எடுக்க மாட்டேன்.
அப்படி தூக்குறியா?
தூக்கு.
ஐயோ, மீன்
பெரட்டு பெரட்டு பெரட்டு, அப்புறம் பெரட்டினா தான். அப்படியே பெரட்டு, அப்படியே பெரட்டு, அப்படியே போட்டில் பெரட்டு.
போட்டு
செல்லு பீட்ரா.
பாருங்க, கத்தியடா.
வீடியோ வீடியோ இதை பாரு, நல்லா பாருங்க, தச்சுன்னு இதுங்க.
அந்த சின்ன கத்தி கூட பாருங்க, இங்கதான் மாட்டின்னு இருக்கு. கத்தி ஒண்ணு இருக்கிற சின்ன கத்தி எங்கடா?
கையை ஃபுல்லா கவுரி பெஞ்சு போச்சு தல.
கை ஃபுல்லாக கவி ஃபுல்லாக எப்படி பெஞ்சு போயிது பாருங்க.
கையில் எப்படி பெஞ்சு போச்சு பாக்க.
வீடியோ பாரு, வீடியோ நல்லா தெரியுதா பாரு.
பாருங்க,
சரி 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 எடுங்க.
நல்லா தச்சு கை உள்ள
ரொம்ப காலமா ரொம்ப நாளா மாட்டிருக்கு போல. ரொம்ப கஷ்டப்படுது. கால் கொஞ்சம் தூரம் வேற அடுத்துன்னு வேற வந்திருக்கு.
கத்தி கத்தி எடுத்த, கத்தி எடுத்தல, கத்தி எடுத்து போடு போடு. இது காட்டுறா, இதை எடுக்கலாம்.
நல்லா உள்ள உள்ள நல்லா நஞ்சு போச்சு.
ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருந்திருக்குங்க.
கையை துண்டை இது இது ஆயிடுச்சு தல. அப்படிலாம் கை போயிடுச்சு,
எருவிட்டு
அது அப்படியே மேலே வாழ்ந்துடுது சதை,
அது அப்படியே செதை வாழ்ந்து
மேலேயே வாழ்ந்துடுது நசி.
ரொம்ப சிரமப்பட்டு இருந்திருக்குங்க பாவம்.
கண்ணுக்கெல்லாம் நட்டிச்சு.
எவ்வளோ நாள் தான் உயிருக்கு ரொம்ப ஆபத்து, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தது.
ரொம்ப போராடி இருந்ததுடா பாய். நாலு கிலோ பிடிச்சி தல.
ஏ இரு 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 இரு,
ரொம்ப காலமா இருந்துக்கிறா பாருங்க, ரொம்ப காலமா இருந்தது,
ஆ
கத்தியட
ரொம்ப காலமா இருந்தது,
வந்துடுச்சு பாருங்க.
ரொம்ப காலமா இருந்தது.
எல்லாத்தையும் எடுத்துட்டோம்.
ஃபுல்லா நச்சு வாழ்ந்துட்டு
கிட்ட எடுத்துடா.
கிட்ட தரா
ரொம்ப காயமா இருக்கு இதுக்கு. இந்த மருத்துவ பார்க்குற அளவுக்கு நமக்கு வந்து இது இல்லைங்க. தண்ணியில் விட்டா இதுவே வாழ்ந்துடும். இதோட தூக்கி போட்டுடலாங்க. பாருடி,
தரா.
தூக்கி போட்டலாம்,
ஆ
பாருங்க பாருங்க, போதுங்க, அவ்வளோதாங்க.
தூக்கி போட்டுருங்க. இப்போ
அது கை தாங்க இப்போ ரொம்ப ஆபத்தா இருக்கு.
அது உள்ள போக முடியல.
அதுக்கு ஒரு கை வந்து ஒர்க் ஆகல.
அது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா சரியாயிடும்.
மாட்டின கயிறு வந்து இந்த கயிறு தான்.
இந்த கை தான் மாட்டி
இந்த கயிறு தான் அது மாட்டிருந்தது.
அது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா சரியாயிடும்.
இதை நம்ம போட்லேயே வச்சுக்கலாம். மறுபடியும் தண்ணியில் போட்டால் ஆபத்தான் வரும் உங்களுக்கு.
திருப்பி ஏதோ ஒரு ஆமையே மாட்டான்.
யாருக்காச்சும் ஆபத்து ஆயிடும். அந்த ஆபத்தை நம்ம வீணடிக்கூடாது.
படகுலாம் மாட்டி
நம்ம போட்டில் எடுத்துட்டு போயிட்டு கரை எடுத்துட்டு போய் போட்டுடணும். இதை
நம்ம அதை போச்சு.
எந்த மீன்
வெற்றிகரமாக ஒரு ஆமையை காப்பாற்றி விட்ட சந்தோஷம் இருக்கு.
நாம அப்படியே
பாய் பாய் நண்பர்களே, இது மாதிரி வீடியோ நாங்கள் நிறைய போடுறோம் பாருங்க.
நம்ம இந்த மாதிரியான கவரில் தான் நிறைய மீன் எல்லாமே மாட்டி சாகுது.